Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் பச்சை பட்டாணியை வச்சு ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 3 வரமிளகாய் எடுத்துக்கலாம். கூடவே தோலோட உள்ள 5 பல் பூண்டு சேர்த்து அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான பட்டாணியை சேர்த்து நல்லா கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்ததும் இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து 3 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து 1 டேபிள் டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன இஞ்சி துண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து தண்ணி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டாணி வெங்காயத்தில் ஈர தன்மையே போதும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து சிலிண்டர் ஷேப் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா ஸ்நாக்ஸும் நல்லா செவந்து ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான பச்சை பட்டாணி ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பச்சை பட்டாணி சீசன் இருக்கும்போதே ஒரு கப் பச்சை பட்டாணியை வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்க. ஸ்கூல் ஒரு பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.